ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ப்ரொஃபஷனை பத்தி வந்த கேள்விகள்ல இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின். ஹெச்ஆர் படிச்சுட்டு ஏன் ஹெச்ஆரா வந்து வேலை தேடாம வேற ஃபீல்டுக்குள்ள என்ட்ரானீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஃபர்ஸ்ட் வந்ததும் ஒரு 2-3 மாசம் ஹெச்ஆர்ல தான் தேடிட்டு இருந்தேன். இமீடியட்டா எல்லா பிளேஸ்மெண்ட்ஸ் எங்கேயும் கிடைக்கல. 1 or 2 rounds interview clear பண்ணாலும் கடைசி ரவுண்ட்லயாச்சும் நமக்கு போயிடும். அப்புறம் டைம் போக போக எப்படி ஆயிடுச்சுன்னா, ஏதாவது ஒரு வேலை நம்மள இங்க பெங்களூர்ல மெயின்டைன் பண்ணிக்கிற அளவுக்காச்சும் சம்பளம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டேன். அப்ப கிடைச்ச வேலை தான் இது. ஏன்னா வீட்ல இருந்து ஹாஸ்டல் ஃபீஸ் வாங்கி கொடுத்துட்டு சும்மா இங்க மாச கணக்குல வந்து தேடிட்டே இருக்கிற அளவுக்கெல்லாம் வந்து நமக்கு டைம் இல்ல. ஏன்னா என்னோட பினான்சியல் சப்போர்ட் ஃபேமிலிக்கு ரொம்ப அவசியம் இருந்த ஸ்டேஜ் அது. நான் படிச்ச கோர்ஸுக்கான வேலை கிடைச்சா மட்டுமே நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வீம்பு பிடிக்கிற டைம் எல்லாம் அது இல்ல. அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இந்த வேலைக்குள்ள வந்தேன். வந்ததுக்கு அப்புறமும் கூட சரி ஒரு 6 months 1 இயர்க்கு அப்புறம் ஏதாவது ஒரு ஹெச்ஆர் ஜாப் தேடி உள்ள போயிடலாம்னு நினைச்சேன். பட் பல இன்டர்வியூஸ் அதுக்கப்புறம் பல வருஷங்கள் அட்டன் பண்ணிட்டே இருந்தேன். ஆனா அந்த லக் எனக்கு வரவே இல்லை. ஒரு ஸ்டேஜ்ல இந்த ஃபீல்டுல செட் ஆனதுக்கு அப்புறம் என்னோட தேடலை ஸ்டாப் பண்ணிட்டு என் வாழ்க்கையில இதுதான் நிர்ணயிக்கப்பட்டிருக்குன்னு முடிவுக்கு வந்துட்டேன்.